டிஎஸ்ஆர் பேசுகிறேன் ஃபுட்டுக்கு எவ்வளோ பேர் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்கன்னு தெரியல இன்றைக்கி ஆயிரத்தி நானூறு கோடி மக்கள் இருக்கிறோம் ஃபோர் ஹண்ட்ரட் ஒன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோ இந்த வே அப்ராக்சிமேட்லி ஸோ எவ்வளோ பேர் ஃபுட்டுக்கு இம்பார்ட்டன் கொடுக்குறீங்கன்னு தெரியல இது பொங்கல் பொங்கலுக்கு வந்து நம்ம ரெண்டாக்கா சாப்பிடலாம் வெண்டைக்காய் பொங்கல் நீங்கள் எனக்கு அட்வைஸ் பண்ணுறீங்க நிறைய சாப்பாடு ராமன் நிறைய சாப்பிட்றீங்கன்னு அது ஜாலி தான் தட் இஸ் குட் எல்லாரும் அட்வைஸ் பண்ணுவாங்க அதை டைட் கட் பண்ணு ஃபுட்டை கண்ட்ரோல் பண்ணு அதை கண்ட்ரோல் பண்ணு பிபி சுகர் அது பட் பாடிக்கு நீங்கள் உணவை கட் பண்ணிங்கன்னா ஹாஸ்பிட்டலைஸ்ட் அலோபதி மருந்து தான் உங்களுக்கு குளுக்கோஸ் தான் அப்புறம் ஹாஸ்பிட்டல் தான் அதனால் சாப்பாடு விஷயத்தில் நீங்கள் காம்ப்ரமைஸே பண்ணக்கூடாது ஓகே அ சிஸ்டாட்டிக் பொங்கல் வித்து வெண்டைக்காய் காம்பினேஷன் யூ சீ வெண்டைக்காய் டெய்லி ஒன் கேஜி சாப்பிட்லாம் வெண்டைக்காய் அப்புறம் சென்ட்ரில் பார்த்துக்கலாம் வித்து சுண்டைக்காய் வெண்டக்காய் வித்து சுண்டக்காய் சுண்டக்காய் இஸ் த வெரி ஹைஜீனிக் ஃபுட்டு இன் அவர் ட்ரெடிஷன் சுண்டக்காய் அவ்வளோ சூப்பராக இருக்கலாம் காலையில் பிரேக்ஃபாஸ்டோட இந்த வெண்டைக்காய் சுண்டக்காயாக காலி பண்ணிடுறேன் இந்த காய்கறி ஒன் கேஜி டூ கேஜி சாப்பிடணும் ரைஸ் கார்போஹைட்ரேட் இதில் ரைஸ் அடுத்து ரைஸ் பருப்பு அடுத்து நெய் அடுத்து முந்திரி திராட்சை Salt and many more items. This is the digestion, easily digestion. Pithu Vendakai Rogi, uh, Paleya Swapada, Paleya Kanchi, Pachamalagai, Urugai, and Chutney. Tobacco chutney, uh, mint chutney, uh, cucumber chutney, and sambar, and variety of food. These mid-budget companies. Mid-budget or five to seven items morning. Mm. The second home in life. First home is home, homely food that is our choice. The second home. ஐ இ செகண்ட் ஹோம் சினிமா சாய்ஸ் சினிமாவில் வந்து எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் பீப்புள் வர்றது வெண்டக்காய் வித் சுண்டக்காய் பெரண்டை தென் ஸ்டார்ட் தோசை சூப்பர் தோசை This is called shitto dosai. It is tradition of Kori Kudi. Shittu dosai dosa is very nice. with a combination of tomato chutney. What oh, is a nice with the sundakai sundakkai sambar. It is a good medicine for health. Food is a medicine. Tomato chutney. With Vendakai, Sundakai, Parandai, Sambar. Then set dosa. It is a traditional food of Tamil. Tamil village food. My grandfather eating five kg mutton every day and he is walking in the naturally road every day sixty-five kilometers. He is more than living eighty-five years.

ரூம் சினிமாவில் எவ்வளவு ஆரம்பத்தை ஸ்ட்ரகிள் பண்றீங்களோ அப்டு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் You enjoy the world. Enjoy the world. Without cinema, we are not enjoying properly. Lot of heroes and celebrities, hard working. ஹார்ட் ஒர்க்கிங் ஹார்ட் ஒர்க்கிங் பட் தே ஆர் த என் இருபது வயசுல சினிமாவுக்கு வரணும் அப்பதான் யுவர் என்ஜாய்மெண்ட் வித் மணி வித் எவ்ரி திங் ஃபுட் டான்சிங் ஃபைட்டிங் Everything so heavy breakfast, one idli, two dosa with a lot of items. Super, everything. This is also a homely meal. This is the pure home. திஸ் இஸ் சினிமா ஹோம் ஸோ டூ காம்பினேஷன் சினிமா வித் ஹோம்லி ஃபுடு ஓகே சேனலில் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேரிங் சப்கிரைவிங் இம்பார்ட்டன் ஃபார் டெவலப்பிங் ஆஃப் Enough videos for international, continental cultures of food and everything. Okay, bye.